Hello everyone, Simbu படத்தில் இணைந்த மக்கள் மனம் கவர்ந்த இசையமைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் தற்பொழுது சிறு வயது முதல் நடிக்க தொடங்கியவர் தான் சிம்பு. நடிப்பு மட்டுமின்றி இயக்குனர், இசையமைப்பாளர், பின்னணி பாடகர் என பன்முக திறமை கொண்டவராகவும் இருக்காங்க. தற்பொழுது இவர் கைவசம் பல படங்களும் இருக்கு. அதன்படி பார்க்கிங் படம் இயக்குனருடன் சிம்புவின் நாற்பத்தி ஒன்பதாவது படம் உருவாக இருக்கு. அதைத் தொடர்ந்து அவரது ஐம்பதாவது படத்தை சிம்புவே சொந்தமாக தயாரிக்க இருக்காங்களாம். அது மட்டுமின்றி சமீபத்தில் வெளியாகி மாபெரும் ஹிட் கொடுத்த டிராகன் பட இயக்குனருடன் இணைந்து ஐம்பத்தி ஓராவது படமான காட் ஆஃப் லவ் படத்தில் நடிக்க இருக்காங்களாம் சிம்பு. இந்த நிலையில் சிம்புவின் நாற்பத்தி ஒன்பதாவது படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் கிடைச்சிருக்கு. டான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கும் இந்த படத்தில் ரசிகர்கள் மனம் கவர்ந்த இசையமைப்பாளரான சாய் அபயங்கர் அபயங்கர் கமிட் ஆகி இருக்காங்களாம். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கு. உங்களில் யார் யாரெல்லாம் சிம்புவோட அடுத்தடுத்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.